Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெரைட்டி தோசை. தோசை சாப்பிட பிடிக்காத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நார்மல் தோசை மாவு 2 கப் எடுத்திருக்கேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை மாவு, தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் மாவு இருக்கணும், கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து தோசைக்கல்லில் விட்டு நல்லா பரத்தி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக குடமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேரட் துருவினது சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். முன்னாடியே வேக வச்ச நூடுல்ஸ் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்த அப்புறமா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஷெஸ்வான் சாஸ், தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த தோசை ரெடி பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தான் ரெடி பண்ணணும். அப்போ தான் தோசை கருகாமல் கரெக்டாக வரும். இப்போ கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸ், முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தோசையோட எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் தோசை ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசையோட நடுப்பகுதியில் இதெல்லாம் சேர்த்து வச்ச அப்புறமா ஒரு மூடி வச்சு ஒரு 2 மினிட்ஸ் வேக வைக்கலாம். அப்போ தான் சேர்த்து வச்சு அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து வரும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் நல்லாவே வெந்துருச்சு. தோசையுமே நல்லா வெந்துடும். 2 மினிட்ஸில் கொஞ்சம் நல்லாவே தயாராகிரும். இப்போ எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி திரும்பவும் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இப்போ எல்லாமே நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சமாக சீஸ் துருவி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரோல் பண்ணி எடுக்கலாம். ரோல் பண்ண அப்புறமா இதை 3 பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண அப்புறமா ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் சீஸ் துருவி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லி இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான சுவையான வெரைட்டி தோசை, அதாவது நூடுல்ஸ் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.